செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். வெற்றிகரமாக தரையிறங்கி இருக்கிறது ஸ்டார்லைன் விண்கலம். New Mexico White Sands Space Harbour பகுதியில் பாராசூட் மூலம் இந்த விண்கலம் தரையிறங்கி இருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் இருவரும் தொழில்நுட்ப காரணமாக பூமிக்கு திரும்ப முடியவில்லை. இருப்பினும் இந்த ஸ்டார்லைனர் விண்கலம் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ளது. பல்வேறு சிக்கல்களுக்கும் சவால்களுக்கும் இடையில் போயிங் நிறுவனத்தின் சோதனை விண்கலமான ஸ்டார்லைனர் விண்கலம் பூமிக்கு வெற்றிகரமாக திரும்பியுள்ளது. அமெரிக்க விண்வெளி நிறுவனமான NASA கடந்த ஜூன் 5ஆம் திகதி இந்திய வம்சாவளியான சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் இருவரையும் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலமாக விண்ணுக்கு அனுப்பியது. தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்தபோதும் இருவரும் வெற்றிகரமாக விண்வெளியை அடைந்தார்கள். இருப்பினும் 7 நாட்களில் அவர்கள் பூமிக்கு திரும்ப வேண்டிய நிலையில் இந்த பழுது காரணமாக சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இவர்கள் ஸ்பேஸ் 16 டிராகன் விண்வெளி மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பூமிக்கு கொண்டு வருவார்கள் என தெரிய வருகிறது. இன்று காலை 3:30 மணி அளவில் ஸ்டார்லைனர் விண்கலம் வெற்றிகரமாக தனது பயணத்தை ஆரம்பித்தது. 6 மணித்தியால பயணத்திற்கு பிறகு பூமியை வந்தடைந்தது. இதை பார்த்த NASA Boeing நிறுவன அதிகாரிகள் கைத்தட்டி ஆரவாரம் செய்து தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். இருப்பினும் சுனிதா வில்லியம், வில்மோர் ஆகிய இருவரும் பூமிக்கு திரும்பும் நாளை எதிர்பார்ப்போம். துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.